ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to JAR Passion. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பியோட கல்யாணத்தில் நடந்த முக்கியமான ஃபங்க்ஷன் தான் நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயதார்த்தம் எப்படி நடந்துச்சுன்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்கேஜ்மெண்ட்டுக்காக நம்ம சிங்கப்பூர்லேருந்து இந்தியா போனோம். அந்த வீடியோ எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி part one, part two, part three, Singapore to India travel, flight travel எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோவும், ப்ரீ பிளானிங் ஃபுட்டு, நம்ம ஓவர்சீஸ் போகும்போது வீட்டில் இருக்கவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற வீடியோவும் அப்டேட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், செக் பண்ணி பாருங்கள். என்கேஜ்மெண்ட்டுக்கு முந்தின நாள் மெஹந்தி போட்டோம். டிசைன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி போட்டு விட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவங்க திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்காங்க. இப்போல்லாம் ஃபங்க்ஷன்னாலே சீர்வரிசை தட்டு எடுக்கிறவங்க நீட்டாக பேக் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க மாதிரி தான் எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி நம்மளும் பேக் பண்ணலாம் அப்படின்னு யூடியூப்பை பார்த்து தான் நாங்கள் பேக் பண்ணோம். பார்க்குறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் செய்யும்போது ஒரு ஃபஸ்ட்டு டூ டைம்ஸ் செய்கிறப்ப வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. பேக் பண்ணிட்டோம் எல்லாமே. பேக் பண்ண பிறகு நம்ம மேலே வந்து சாட்டின் டேப் வச்சு ஸ்டிக் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு போ மாதிரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி உள்ளே வந்து நூல் மாதிரி இருக்குது. அதை பிடிச்சி இழுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக போ மாதிரி வந்துடுது. அதை நம்ம டபுள் சைடு டேப் வச்சு ஒட்டினா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்ஸு எல்லாமே தட்டில் வச்சு பேக் பண்ணிட்டோம். வெத்தலையும் ப்ளைனாக வைக்காமல் நம்ம அதையும் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக வைக்கலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு இலை எடுத்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி செலோ டேப் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு அதில் சின்ன ரோஸாக எடுத்து மேலே வச்சிட்டோன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு செலோ டேப் வச்சு ஒட்டிட்டா நீட்டாக அப்படியே இருக்கும், எடுத்துக்காது. இது மேலே ரோஸை வச்சுட்டு நம்ம எந்த பிளேட் எடுக்கிறோமோ அதில் சுற்றி இதை வச்சுட்டு சென்டராக ப்ளைனாக நம்ம வெத்தலை எடுக்கிறது மாதிரி அதில் வச்சிடலாம். கடைசியில் நான் செஞ்சு முடித்த பிறகு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி வந்திருந்தது அப்படின்னு. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இந்த மாதிரி செய்யும்போது. நம்ம இந்த வெத்தலையில் செலோ டேப் ஒட்டியிருக்கோம். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு ஈஸியாக ரிமூவ் பண்ண வந்துடும் செலோ டேப்பு. அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லாஸ்ட்டாக தேங்காய் பிளேட்டு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்தோம். நாங்கள் வந்து மஞ்சள்லாம் அந்த தேங்காயை சுற்றி தடவுறது கிடையாது.
அதனால் ப்ளைனாக வைக்காமல் இந்த மாதிரி ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாத்தையும் உதுத்துட்டு அதை அந்த ப்ளைனாக இருக்க பிளேஸில் எல்லாம் சுற்றி போட்டோம். போட்டுட்டு தேங்காய் மேலே மஞ்சளும் குங்குமமும் வச்சா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி செஞ்சிட்ருந்தோம். நம்ம பிளேட்டில் வந்து எல்லாத்தையும் ப்ளைனாக வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி பேக் பண்ணி வைக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, நீட்டாக. என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஸ்டுடியோக்காரவங்கள்ட்டேருந்து வந்த ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ தான் இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ மேரேஜ் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அப்டேட் பண்ணுறேன். ஃபங்க்ஷன் ஈவினிங் நடந்தது, அவுட்டோரில் நடந்தது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ராகும்போது சீர்வரிசை தட்டோட மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வருவோம். மாப்பிள்ளையை ஆரத்தி எடுத்து மாலை போட்டு உள்ளே அழைப்பாங்க. எல்லாருமே ஸ்டேஜில் கொண்டு போய் சீர்வரிசை தட்டெல்லாம் வச்சுட்டு மாப்பிள்ளைய லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ ஒரு சேரை போட்டு உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளையோட மாமாவும் பொண்ணோட மாமாவும் தட்டு மாற்றிக்கிற நிகழ்வு தான் நடக்கும். சேர்லேருந்து எழுந்திருக்கிறவங்க பொண்ணோட மாமா. இப்போ மாப்பிள்ளையோட மாமாவுக்கு பன்னீர் தெளித்து சந்தனம் தடவுறாங்க. அப்புறம் மாலை போடுறாங்க. இதே மாதிரியே நெக்ஸ்ட்டு மாப்பிள்ளையோட மாமா பொண்ணோட மாமாவுக்கு பன்னீர் தெளித்து சந்தனம் தடவி மாலை போட்டு விடுவாங்க. பொண்ணு வீட்டு சைடு பெரியவங்கெல்லாம் அந்த சைடு உட்காந்துருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டு சைடு பெரியவங்கெல்லாம் இந்த சைடு உட்காந்துருக்காங்க. இது நான் எடுத்த வீடியோ, அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாப்பிள்ளையோட மாமா பொண்ணோட மாமாவுக்கு மாலை போடுறாங்க. இது முடிஞ்ச உடனே பொண்ணோட மாமா கேட்பாங்க, அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் அப்படின்னா ரொம்ப கரகரன்னு கேட்டுச்சு, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு பொண்ணோட மாமா கேட்குறாங்க. அதுக்கு மாப்பிள்ளையோட மாமா,
அக்கா பையன் ஆண்ட்ரூக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம், கொடுக்க சம்மதமா?
கொடுக்க சம்மதம்.
பொண்ணு எங்க பொண்ணு, மாப்பிள்ளை உங்க மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை எங்க மாப்பிள்ளை? பொண்ணு.
இந்த மாதிரி தான் தட்டு மாற்றிக்குவாங்க. இப்போ மாப்பிள்ளை வீடு எடுத்துகிட்டு போன சேரீயை பொண்ணு வீடு மாப்பிள்ளையோட மாமா கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ மாப்பிள்ளையோட மாமா வந்து மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சிங்க வந்து போய் சேரீயை வாங்கிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வருவோம். பொண்ணை கூட்டிகிட்டு வந்த உடனே அந்த சேரீ கொடுத்ததை அந்த பொண்ணுகிட்ட வச்சு கொடுப்போம். இப்போ பொண்ணு நம்ம வச்சு கொடுத்த சேரீயை கட்டிக்கிட்டு வருவாங்க. சேரீ கட்டிட்டு வர்ற நேரத்தில் பொண்ணோட ரிலேஷன் சைடு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஈவினிங் ஃபங்க்ஷனுங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து சேரீ கட்ட விட்டாங்க. இல்லை டேயில் பண்ணுனாக்க பெரியவங்களாம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க வாங்கன்னு சேரீயை கட்ட விட மாட்டாங்க. இப்போவெல்லாம் ப்ரீ ப்ளீட்டிங்லாம் எடுத்து வச்சுட்டு ஈஸியாக சேரீ ட்ரை பண்ண முடியுது. இப்போ பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாச்சு. பொண்ணோட மாமா மாலை போட்டு விட்றாங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். மாப்பிள்ளையோட பேர் ஆண்ட்ரூ, பொண்ணோட பேர் ஃபெனிலா. என்கேஜ்மெண்ட் அப்போ ஃபாதரை இன்வைட் பண்ணியிருப்போம். ஃபாதர் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரேயர் பண்ணி முடித்த உடனே நம்ம ரிங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பிளேட்டில் இருக்கும்ல, அதை வந்து ப்ளெஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு பொண்ணு மாப்பிள்ளையும் ரிங்கு சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபாதர்கிட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து பிளெஸ்ஸிங் வாங்கிக்குவாங்க. மோதிரம் மாற்றிக்கிட்டதுக்கு பிறகு மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சி செயின் போடுவாங்க.
ஜுவல் போட்டதுக்கப்புறம் மடி ரொப்புறது அப்படிங்கிற ஒரு சடங்கு இருக்குது. அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். அது என்ன சடங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணோட சேரீயில் முந்திய முன்னாடி கொண்டு வந்து தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை வச்சு மடி ரொப்புறதுங்கிறது செய்கிறது. மடி இறக்குறது அப்படிங்கிறது பொண்ணோட சித்தி, பெரியம்மா அவங்களோட சேரீ முந்தானையை எடுத்து இதில் நம்ம வச்ச தேங்காய் வாழைப்பழம்லாம் அவங்களோட சேரீயில் எடுத்து வச்சுக்குவாங்க. இந்த சடங்கு தான் அது. இந்த சடங்கு முடிஞ்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளைய எல்லாரும் ப்ளஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கிறது தான். அதோட முடிஞ்சுது என்கேஜ்மெண்ட்டு. இப்படி தான் நாங்கள் செய்வோம் எங்கள் முறைப்படி. எல்லோரும் பொண்ணு மாப்பிள்ளைய ப்ளஸ் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் Singapore to Trichy video update பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ட்ரிச்சி டு சிங்கப்பூர் வீடியோ எடுத்திருக்கேன். அதை ஒன் பை ஒன்னாக நான் அப்டேட் பண்ணுறேன். இதுவே வந்து டென் மினிட்ஸுக்கு இருக்குது வீடியோ, ரொம்ப லென்த்தாக ஆயிரும். அதனால் கொஞ்சமாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரிச்சி நியூ ஏர்போர்ட்டு இப்படி தான் என்டர் ஆகும்போது இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
பழைய ஏர்போர்ட்டுக்கும் புது ஏர்போர்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா, புது ஏர்போர்ட்டில் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸு நடக்கிற மாதிரி இருக்குது. பழைய ஏர்போர்ட்டில் செக்கிங் முடித்த உடனே நம்ம ஃப்ளைட் ஏறுறதுக்கான இடம் இருக்கும். வயசானவங்க, முட்டி வலிக்குது, நடக்க முடியாது அப்படிங்கிறவங்க வீல் சேரு புக் பண்ணி வர்றது தான் பெஸ்ட்டு. வீல் சேர் புக் பண்ணுறதுக்கு காசு கிடையாது. டிக்கெட் புக் பண்ணும்போதே நம்ம வீல் சேரையும் புக் பண்ணிட்டா நமக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் வந்துடுவாங்க. அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது ஒரு டிப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா.
Singapore.
Singapore to Trichy Air India Express flight. இப்போ போகும்போது ஸ்கூட் ஃப்ளைட்டு. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதோடைய சன்ரைஸ் ஆகிறது ஃப்ளைட்லேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோவும் அப்டேட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். பை.